மது ஒழிப்பை பற்றி பட்டிமன்றம் பேச துப்பு இல்லாதவர் நாய்கள் குறித்து விவாதம் நடத்துகிறார் என்று நீயா நானா கோபிநாத்தை கடுமையாக சாடியுள்ளார் பெண் ஒருவர். தெருநாய்கள் குறித்து நாடு முழுவதும் பொதுமக்களிடம் ஆதரவும் எதிர்ப்பும் எழுந்துள்ளன. ஒரு பக்கம் தெருநாய்களுக்கு ஆதரவாக நாய் பிரியர்கள் போராடிக் கொண்டிருக்கின்றனர். மறுபக்கம் தெருநாய்களால் ஏற்படும் நோய்கள் மற்றும் மனிதர்களுக்கு எதிரான தீங்குகள் குறித்து நாய் எதிர்ப்பாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தனியார் டிவியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஒன்றில் அதன் தொகுப்பாளர் கோபிநாத்தை கடுமையாக விமர்சித்துள்ளார் பெண் ஒருவர்.
இது தாயை பிரிச்சு கொண்டாந்து போட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? எதுக்கு இந்த மாதிரி கேடுகட்ட வேலையை அந்த மக்கள் செய்யறாங்கன்னே தெரியல. சட்டத்திட்டங்களை கடுமையா இருந்து இது போல நடக்குமா? இப்படி இந்த மாதிரி கொண்டாந்து பொது வழியில கொண்டாந்து போட்டிருக்காங்க. தாயை பிரிச்சு கொண்டாந்து போடுறதுல இதெல்லாம் பெரிய பாவம் இல்லையா? இது மாதிரி ஒரு சட்டத்திட்டங்கள் கடுமையா இருந்தா ஏன் இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்குது? கையாலாகாத அரசு இதெல்லாம் வேடிக்கை பார்த்து தான் நிற்கிறதே ஒழிய ஒரு சட்டத்திட்டங்களை கடுமைப்படுத்தல. விலங்குகளுக்கு எதிரான சட்டத்திட்டங்கள் கடுமையா இருந்து ஏன் இந்த மாதிரி நடக்குது? கோபிநாத் பேசுறாரு இல்லையா? நானால இதெல்லாம் வெக்கக்கேடு வெளியே சொன்னோம்னா மது ஒழிப்பை பத்தி பேசுவாரா? கூடிய விரைவில் மது ஒழிப்பு சாத்தியப்படுமான்றதை பத்தி பட்டிமன்றத்திலேயே நீயா நானால பேச துப்பு இருக்குதா கோபிநாத்துக்கு? நான் கேட்கிறேன், எதுக்குமே துப்பு கிடையாது. அரசாங்கத்தை கேட்க துப்பு கட்டாங்க.
இதுக்கு மேல கேட்க ஆள் இல்ல.
தேவையில்லாம இந்த வாயில்லாத ஜீவன்களை துன்புறுத்துறது மேல எந்த வழக்கு பதிவு பண்ண மாட்டேங்குது. அடிச்சு கொள்றாங்க, நாய் துரத்துது துரத்துதுன்றாங்களே. உங்க குட்டியில கூட நீங்க பிரிச்சு போட்டீங்க, தாய் நாய் எவ்வளவு வேகப்படும்? வேதனையில குட்டியை தூக்குற ஆத்திரத்துல துரத்து கடிக்கதான் செய்யும். அப்ப கடிக்காம என்ன பண்ணுங்க? மனித பதர்கள் பண்ற காரியத்தாலதான் இந்த வாயில்லாத ஜீவன்கள் நாய் மனுஷால துரத்து துரத்தி கடிக்குது. கடிக்காம என்ன பண்ணும்?
தாய் நாயிடமிருந்து பிரித்து இவ்வாறு கொண்டு வந்துவிடும் நபர்களை கடுமையாக சாடியுள்ளார். தலைமுறைக்கே சாபத்தை சம்பாதிக்கும் இவ்வாறான மனிதர்களால் தான் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து அவை மனிதர்களை கடிப்பதாகவும் அந்த பெண் குறிப்பிடுகிறார். மூன்று பெண் நாய்க்குட்டிகளை உயிரினம் என்று கூட யாரும் பொருட்படுத்தவில்லை என்றும் அந்த வீடியோவில் அந்த பெண் பேசியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்றும் அரசின் அலட்சிய போக்கே இதற்கு காரணம் என்றும் விலங்குகளுக்கு எதிரான சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் இவ்வாறு நடைபெறாது என்றும் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இந்த நிலையில் தனியார் டிவி நிகழ்ச்சியில் தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் அல்லது தெருநாய்களுக்கு நகரத்தில் உரிமை உள்ளது என்ற தலைப்பில் பொதுமக்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அப்போது பேசிய நீயா நானா கோபிநாத், தெருநாய்களுக்காக பொதுமக்கள் ஏன் இவ்வளவு குரல் கொடுக்கிறார்கள் என்று கேள்வி எழுப்பினார். இந்த நிகழ்ச்சியை பார்த்த பலரும் கோபிநாத்துக்கு ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவித்தனர். இந்த நிலையில் இதுகுறித்து கருத்து தெரிவித்த அந்த பெண், கோபிநாத் பேசியது வெட்கக்கேடானது என்று குற்றம் சாட்டினார். மேலும் மது ஒழிப்பு தொடர்பாக பட்டிமன்றம் நடத்த துப்பு இல்லாதவர் தெருநாய்கள் தொடர்பாக பேச இவருக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனிடையே சென்னையில் வீட்டில் வளர்க்கப்படும் நாய்களுக்கு மைக்ரோசிப் கட்டாயம் என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இதற்காக இரண்டு லட்சம் மைக்ரோசிப்புகள் வாங்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ள மாநகராட்சி, மைக்ரோசிப் பொருந்தாத நாய்களின் உரிமையாளர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது.